Hello friends, welcome to VJS Works. இன்றைக்கி டிஃபனுக்கு ஒரு sambar செய்யலாங்க. அதாவது இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்குமே இந்த sambar வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். செய்கிறதும் ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸி மெத்தடில் செஞ்சிடலாம். ஒரு அவசரத்துக்கு இந்த சாம்பாரும் செஞ்சு டிஃபன் செஞ்சு தோசை ஊற்றி கொடுத்துர்லாங்க. இது வந்து எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ஈஸியாக செய்யலாம், குறைஞ்ச நேரத்துலையே செஞ்சு முடிச்சிடலாம். நான் அதுக்கு மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்துருக்கேங்க. நாட்டு தக்காளினா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கணும். எடுத்து இந்த மாதிரி முதல்ல கட் பண்ணி வச்சிடலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு ஃபேனில் ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டு கட் பண்ணின அந்த தக்காளியை போட்டு வதக்கலாங்க. ஒரு பாதி அளவு வேகிற வரைக்கும் வதக்கி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அது நல்லா ஆறட்டும். இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்கு நான் தேங்காய் வந்து இந்த அளவு அதுக்குன்னா போதும். இப்போ அதுக்கு வந்து தேங்காய் ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை ஒரு 2 டேபிள் ஸ்பூனு, சோம்பு ஒரு அரை டீஸ்பூனு, கசகசா அரை டீஸ்பூனு, பட்டை 2, லவங்கம் 3, கொத்தமல்லி 1 டேபிள் ஸ்பூனு, பூண்டு பல் ஒரு 3. இதையெல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டேங்க. இப்போ வந்து அரைச்சதும் இது தக்காளியை வதக்கி வச்சுருக்கோம்ல, அந்த தக்காளியை கூட சேர்த்து அதையும் நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சமாக அந்த அலசன தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ஊற்றி பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் வந்து நல்லா காயணும். காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கலாங்க. அது நல்லா செவக்க வெந்ததும் சின்ன வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் அரை கப்பு, ஒரு 10 வெங்காயம் அளவு, கூடவே கருவேப்பிலை. நீங்கள் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம், ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா வந்து வேகணும். வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா வெந்தால் தான் sambar டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அதனால் வெங்காயம் வேகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கணுங்க. கூடவே வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூனும், காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதை நல்லா வதங்கினதும் அரைச்சி வச்ச அந்த மசாலாவை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. தண்ணி கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கணும், ஏன்னா அந்த மசாலா வாசனை போகணுமில்ல. அதனால் தண்ணி சேர்த்து நல்லா அது கொதி வர்ற டைமு வந்து நம்ம மூடி போட்டு மூடி அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வெந்தால் நமக்கு வந்து sambar ரெடி ஆகிடும். இது ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம், குயிக்காகவும் செய்யலாம். டக்குன்னு செய்யணுன்னா இந்த sambar ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இது நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாங்க.
அப்பப்போ ஒரு 2 தடவை கிளறி விடணும். ஒரு 5 நிமிஷம் வெந்ததும் சாம்பாரை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக வந்து பாருங்கள், நமக்கு எந்த அளவு கெட்டித்தன்மை வேணுமோ அந்த அளவு பார்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. கூடவே கொத்தமல்லி தழை சேர்த்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இதுக்கு நான் பணியாரம் செஞ்சுருக்கேன். பணியாரம் செஞ்சு இந்த சாம்பாரில் நம்ம சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு VJS works சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் போனால் நான் போட்ட ரெசிபீஸு, நெளி கோலம் எல்லாமே பார்க்கலாம். ஒரு தடவை பாருங்கள். Thanks for.